ஹாய், எல்லோரும் சௌக்கியமா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொரோனா, ஒமைக்ரான் கொரோனா வந்துட்டு இருக்கு, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி இனம் வந்து இப்போ இந்த அழிஞ்சிட்டு வருது. செல்ஃபோன் டவர், கான்கிரீட் வீடுனால எல்லாமே அழிஞ்சிட்டு வருது. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வீடு தான், இதில் தான் இருக்கோம். நாங்கள் கிட்ட ரெண்டு birds, love birds, finches birds எல்லாம் வளர்த்திட்ருக்கோம். இப்போ அதில் விழுகிற தீ தினை இதெல்லாம் சாப்பிட ரெண்டு சிட்டுக்குருவி வந்துச்சு. அதுக்கு ஒரு கூடு கட்டி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் கூடு கட்டி வச்சுருக்கோம். இது மூலிமா எங்களுக்கு வந்து அஞ்சு ஜோடி உருவா அஞ்சு ஜோடி உருவாச்சு. அஞ்சு ஜோடி என்னென்ன கூட்டில் ஒரு கட்டியிருக்குங்கிறத பாருங்கள். நாங்களே செட் பண்ணி வச்ச கூண்டுலேயும் இருக்குது, அதான் செட் பண்ணி வச்ச கூண்டுலேயும் இருக்குது. இது பாருங்கள், ஒரு சிட்டுக்குருவி உட்காந்துருக்குங்களா? அந்த கூண்டுக்குள்ளே ஒரு ஜோ ஒரு ஜோடி இருக்குது. இப்போ இந்த கூண்டுக்குள்ளே ஒரு ஜோடி போகுது பார்த்தீங்களா? அந்த கூண்டுக்குள்ளே ஒரு ஜோடி இருக்குது. இதுக்கு தீவனம் எல்லாமே. இதோட ஜோடி பாருங்க, இங்கே இருக்குது. இப்போ தான் போச்சு. அந்த கூண்டுக்குள்ளே பாருங்கள், ஒரு ஜோடி இருக்குங்களா? இங்கேயே தினை கிணை இருந்தால் சாப்பிட்டுக்கும். இதில் அரிசி வச்சுருக்கோம், அது சாப்பிட்டுக்கும். அது போக நாங்கள் செப்பரேட்டாக இது ஒரு கூண்டு செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். மூங்கில்ல பழைய மூங்கில அறுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் ஒரு ஜோடி குஞ்சு வச்சு அது குஞ்சு பொரிச்சிருச்சு. குஞ்சு வெளியே நின்றுருக்கு பாருங்க. இது முட்டை வச்சுருக்குங்க. இது புதுசாக கட்டிகிட்ருக்கு. இப்போ புதுசாக கட்டி இன்னும் பிவிசி பைப்பில் ஒன் சைடு ஃபுல்லாக அடைச்சி ஒன் சைடு ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்கோம். இதுமாதிரி இந்த கூண்டுலேயும் குருவி கூடு கட்டிகிட்டு இருக்குது. இது குருவி கூடு கட்டிட்டு இருக்கு. நம்மகிட்ட எல்லா பக்கமும் குருவி இருக்குது. இது வந்து ஒரு ஜோடி தான் நம்ம வீட்டில் ஃபிஞ்சஸ் வளர்த்திட்ருக்கோம். அதோட தினை எல்லாமே கீழே விழுகிறங்காட்டி, தீவனமெல்லாம் விழுகிறங்காட்டி இந்த சிட்டுக்குருவி வர ஆரம்பிச்சது. நம்ம அதுக்கு அங்கங்கே கூடு கட்டி வச்சுருக்கோம், கூடு கட்டி வச்சுருக்கோம். அங்கே ஒரு இது எல்லாமே அதுக்குண்டான இதுதான். தீவனங்கிறது ஒன்றும் இல்லைங்க. அது தண்ணி. இதெல்லாம் இருக்காங்க பாரு, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. எல்லாம் வீட்டை சுற்றிட்டு சுற்றிட்டு வருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் நிறைய சிட்டுக்குருவிகள்லாம் இருக்குது. அதை காப்பாற்றணும், அதுதான் எங்களோட இது. பாக்கி இவன் தான் எங்கள் வீட்டு காவலன். இவனோட கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வீட்டில் எலி தொல்லை எதுவுமே இருக்காது. இல்லைக்கா பேர் பிளாக்கி. நான் உங்களுக்கு இந்த வீடியோவை இன்னொரு நாளைக்கு எடுத்து போடுறேன். இவன் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் உள்ள வீடியோ. ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்தான். இவன் கடைசி குட்டிங்க. பொமேரியன் நாயோட கிராஸ் அது, நாட்டு நாயோட கிராஸு. கடைசி குட்டி இது. இதோட அம்மாவுக்கு வந்து ஏழு இதோட அம்மாவுக்கு வந்து ஏழு குட்டி பிறந்துச்சுங்க. அது லாஸ்ட்டு குட்டி இது. எல்லா ஆறு குட்டியும் நட நடக்க ஆரம்பித்தப்போ இப்போ இப்போ தான் இவர் தவழ்ந்தார். ஸோ அதனால் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், நம்மளே வளர்த்துவோன்ட்டு வளர்த்தி இப்போ ஜம்முன்னு இருக்கார். எங்கள் வீட்டு காவலர் பிளாக்கி வர்றாரு பாரு. டேய் இங்கே பாரு பிளாக்கி பாருங்க, குருவியெல்லாம் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, அங்கே ஒரு ஜோடி அந்த கூண்டுக்கு நேராக கொண்டிருக்கு. இந்த ஜோடி இங்கே உட்காந்துருக்கு பாருங்க. இந்த பறந்து வருது பார்த்தீங்களா? பாய். சிட்டுக்குருவி இனத்தை காப்பாற்றுவோம். நீங்கள் தான் பாதுகாக்கணும். இந்த பாருங்கள், இதோட ஜோடி ரெண்டு ஜோடி வந்துருச்சுங்களா? ஓகே பாய், வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.